ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. நெல்லிக்காய் பொரிச்சாச்சு வந்தோடனேயுமே. இங்கே இந்த கோழியை நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். பாருங்க, குஞ்சு பொரிச்சிருச்சு. பரவாயில்ல, கசாப்புக்கு போக வேண்டிய கோழி தப்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தங்காட்டி தப்பிச்சிருச்சு. எல்லாம் எங்கள் அம்மா ஆடு எல்லாம் இங்கே கட்டி போட்டு போயிருச்சு.
அந்த சைக்கிள் ஓட்டுலயோ அந்த ஸ்டாண்டோட தான் தள்ளி
இவங்க ரெண்டு பேரும் என்னமோ டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வண்டி எடுத்து போக. ஆமா, உங்களை என்ன பண்ணல அப்படின்னு சொல்லி டிஸ்கசிங், பெரிய டிஸ்கசிங்கா போயிட்டு இருக்குது.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் முதல்ல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா பூட்டிட்டு போகலாமா, சொல்லாம வந்துட்டேன்.
ஆமா,
கதவு உள்ள தாழ்பால் போட்டு கெட்டி உள்ள கம்முன்னு படுத்துருப்பேன்.
Go man go go outside அப்படின்னு இருப்பாங்க.
Go that side.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா, மூச்சு பேச்செல்லாம் கம்முன்னு படுத்திருப்பா.
ஆமா. அட என்ன அப்படிம்பாங்க அப்புறம் வந்துட்டு
கத்திக்கிட்டே இருந்தேனா.
போ கம்முனு அப்படின்ட்டுருவாங்க அப்புறம்.
சரிங்க, எங்கள் அம்மா போய் கொஞ்சம் ஸ்கூலில் பார்த்துட்டுங்க அப்படியே கிளம்புறோம். கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. மஞ்சக்காமாலைன்னு சொன்னோன்னே நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க. ஒரு அக்கா கூட சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக க்யூர் ஆயிரு, ஒன்றும் ஆகாது. நம்பிக்கையோடு இருந்தால் எந்த நோயுமே வந்து சரியாயிரு. நம்ம இனிமேல் கரெக்டாக இருந்துக்கணும்.
நாட்டு வைத்தியம் எல்லாம் தெரிஞ்சா சொல்லுங்க. கீழாநெல்லி கீழாநெல்லி நல்லா குணமாகும்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், கீழா நெல்லி தான்.
அம்மா கொதிக்க வச்சு குடிக்க சொன்னாங்க. இவ அப்புறம் இவர் உருகி உருகி தின்னுட்டு இருந்தாரு.
மாத்திரை சாப்பிட்டதுக்கே பரவாயில்ல இப்போ ஓரளவுக்கு. இன்னும் கஞ்சி மஞ்சளாக்கம் தெரியுது.
அதான் இன்னும் ரெண்டு நாள் சாப்பிட்டு டெஸ்ட் எடுத்து பார்க்கலாங்க, பிளட் டெஸ்ட்.
ம் சரிங்க, இது வந்து பாப்பாவையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ம்.